இந்த சேனல் முத முதல்ல பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். நேயர்கள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். மேஷ ராசிக்கான ஜனவரி மந்த் ராசி பலன் பார்க்கலாம். ராசி அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இந்த செவ்வாயை குரு பார்க்கிறார். ராசி அதிபதி ஒன்பதாம் இருக்கிறது இடத்தில் இருக்கிறனால், குருவின் பார்வை இருக்கிறனால் நீங்கள் நினைக்கிற காரியம் வெற்றி அடையும். எதை எதை நினைக்கிறீங்களோ அதனால் உங்களுக்கு கிடைக்கும். குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை இருக்கிறார்கள். ஒன்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை இருக்கிறார்கள். ஸோ மேஷராசிகள் ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். உங்களுக்கு தந்தையால் அனுகூலம் உண்டு. தந்தை மூலம் வருமானம் வரும். உங்களுடைய சுய முயற்சியால் வருமானம் வரும். பூமி யோகம் வாங்குற யோகம் கிடைக்கும். உங்களுக்கு வீடு வாங்குற யோகமும் கிடைக்கும். வீடு வாங்குற யோகமும் கிடைக்கும். சூரியன் தனுசு ராசியில் இருக்கிறார். குருக்கு குரு சூரியனை பார்க்கிறார். சூரியன் அஞ்சாம் அதிபதி. அஞ்சாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு ஒரு நல்ல தொடர்பு. நீங்கள் நினைக்கிற காரியங்கள் வெற்றி அடையும். குரு சூரியனை பார்க்கறனால அரசு தேர்வுக்கு நீங்கள் பயிற்சி எழுதியிருந்தால் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும். ரெண்டாவது சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
வேற இடம் பணத்தை கொடுத்து ஏமாந்து போகாதீர்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரம் பெற்றிருந்தால் உங்கள் யாரெல்லாம் பணத்தை கொடுத்து ஏமாந்து தான் போவீங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்காருன்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. குரு வக்கரம் பெற்றால் யாரெல்லாம் பணத்தை கொடுத்து ஏமாந்து போவீங்க. மூணாவது புதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். மூணாவது புதன் மூணாம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் சுய முயற்சியால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். மாமன் மூலம் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. ஆறாவது புதனை ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். குருவின் பார்வை இருக்கிறார். வேலை இல்லாத மேஷராசிக்காரருக்கு வேலை கிடைக்கும். ஏழாவது சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். கணவன் மனைவியிடையே பிரச்சனை ஏற்படும். திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு தடை ஏற்படும். மாத பிற்பகுதியில் சுக்கிரன் தனுசு ராசிக்கு வந்து விடுவார். அப்போது தடைகள் இருக்காது. மேஷ ராசிகளுக்கு திருமண வாய்ப்பு அப்போ கைகூடும். சுக்கிரன் தனுசு ராசி வரும்போது குருவின் பார்வை இருக்கிறனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடுற வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறனால் வாகனத்தை செல்லும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சுக்கிரன் வாகனக்காரகர். விருச்சிகத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தில் காரகத்தை மூலம் பாதிப்பு ஏற்படும். உங்கள் ஜாதகத்தில் விருச்சிகத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துக்கு காரகத்துவத்து மூலம் பாதிப்பு ஏற்படும். விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கிறனால வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். இல்லையே விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பதாவது குரு ராசியிலே இருக்கிறார். ஒரு ஒன்பதாம் இடத்தை தொடர்பு கொள்வதால் நீண்ட தூர பிரயாணத்தின் மூலம் அனுகூலம் உண்டு. உங்கள் தீர்த்த யாத்திரை செல்லணும் விருப்பப்பட்டால் அந்த யாத்திரை ஒரு சுபமான யாத்திரையாக இருக்கும். நல்ல தெய்வ தரிசனம் கிடைக்கும். நல்ல தெய்வ தரிசனம் கிடைக்கும். பன்னெண்டாதிபதியே குருவாக இருக்கனால், ராசி இருக்கனால் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்புன்னு அதிகமாக இருக்கிறது.
பத்தாம் தேதி சனி பன்னெண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு வேலையால் உயர்வு கிடைக்கும். வேலையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். அதாவது உங்களுக்கு வெ வெளிநாட்டு வேலை கிடைக்கணும், போகணுங்கிற ஆசை இருக்கும். அந்த ஆசை இருந்தால் போதும், அந்த ஆசை பூர்த்தியாகும். பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். பன்னெண்டாவது குரு ராசியில் இருக்கிறார். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்கிறது என்று பாருங்கள். தற்போது நடக்கிற தசாபுத்தி இந்த கிரகம் சர ராசியில் இருந்தால், அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசியில் கிரகம் இருந்து தசையோ புக்தி நடத்தினா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு செலவுகள்லாம் அதிகமாக இருக்கும். பன்னெண்டாவது குரு ராசியாக இருக்கிறனால விரயங்கள் அதிகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருக்குன்னா தூக்கம் இருக்காது. நீண்ட நேரம் செல்ஃபோனை பார்ப்பதை தவிர்க்க தவிர்த்திருங்கள். ராகு செல்ஃபோனுக்கு காரகம். நீங்கள் செல்ஃபோனை பா அதிக நேரம் பார்த்து தூ தூங்குறது லேட்டாக வைத்துக் கொள்வீர்கள். நீண்ட நேரம் செல்ஃபோனை பார்க்கறதை தவிர்க்கவும். உரிய நேரத்தில் தூங்க வேண்டும். இல்லையேல் உங்கள் ஆரோக்கியம் கெடும். பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருக்கனால உங்களுக்கு சீக்கிரம் தூங்க செல்ல மாட்டீங்க, லேட்டாக தான் தூங்குவீங்க. நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்ள நல்லது. மேஷராசிக்காரருக்கு புத்தாண்டு நன்றாகவே இருக்கும்.